சார், இப்போ நம்ம வந்திருக்கிற மத்திய தெரியல, தெரியல இல்லையா? மினி சிங்கப்பூருக்கு வந்தாச்சு நம்ம.
மாப்பிள்ள, இது வந்து மினி சிங்கப்பூர். அதாவது வந்து நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமா,
இந்த வெளிநாட்டுகளை பல ஊர் ஆளுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு ஊர் இந்த ஊர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, இந்த ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ரோட்லயே இருக்குது.
என்ன ஊரு?
சாத்தான்குளம். அந்த போர்டை காட்டு.
சரி. சாத்தான்குளம். ஓகே.
சாத்தான்குளம் மாப்பிள்ள. அதாவது பாத்துக்கிட்டீங்கன்னா அதிகமா வந்து சிங்கப்பூர் தான். அதனால இந்த ஊர் வந்து சின்ன சிங்கப்பூருவாங்க.
பெரும்பாலான மக்கள் வந்து சிங்கப்பூர்ல இருக்காங்க, அப்படிதானே?
ஆமா, அதிகமா முதலாளிகள் ஃபுல்லா இங்கே தான் இருக்காங்க.
ஆமா, சிங்கப்பூர்ல இருக்காங்க. அப்புறம் மலேசியாலையும் இருக்காங்க ஒரு பக்கம். ஆனா சிங்கப்பூர்ல அதிகம்,
அதிகமான பேர் முதலாளி மாதிரி தான் இங்க.
சிங்கப்பூர்ல.
ஆமா, சாத்தான்குளம் மினி சிங்கப்பூர்னு இந்த ஊருக்கு அப்பல இருந்து ஒரு பேர் இருக்கு.
அதனால வந்து ஒரு மினி சிங்கப்பூர் பேரை எடுத்துருச்சு. ஆமா, அதுதான் நம்ம வந்து இன்னைக்கு
குட்டி சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம இந்த ஊருக்கு தான் நோம்பு திறக்க வந்திருக்கிறோம்.
மெயினாக அந்த காரணம் தான். சரி, சிங்கப்பூர்.
ஆமா, அந்த ஊரையும் லேசா காமிச்சுக்கலாம். இங்க ஒரு பள்ளி இருக்கு.
ஆனா இன்னொன்று என்னன்னா, அந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த பள்ளிவாசல் பழமையான பள்ளிவாசல் இருக்கு. என்ன?
ஆமா, இது ரொம்ப பழமையான பள்ளி தான். ஆனா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பள்ளின்னு தெரியல. ஏதாவது சொல்லி இருந்தா பாத்துடலாம்.
ஆமா ஆமா, அது ஒண்ணு இருக்கு.
ஆனா பழமை வாய்ந்த பள்ளி. இன்னைக்கு வந்து இது
உள்ள பூந்தெல்லாம் அது.
அப்புறம் உள்ளக பூந்துருவோம். எங்காரு அது வந்து மதரசா. நிறைய ஊர்ல நம்ம பாக்குறோம் பள்ளிவாசலை ஒட்டி மதரசா இருந்துச்சு, சித்தாரா ஓட்டையில இருந்துச்சு.
இல்லை, அது ஒரு பறக்கத்தான விஷயம் தான்.
இங்கேயும் புது மடத்துல பள்ளிவாசல் பக்கத்துல பார்க்கல, சித்தாரா ஹோட்டல்ல மதரசா பக்கத்துல இருந்துச்சு.
அது பார்க்கலாமாமா? பறக்கத்தான விஷயம் தான் உண்மையிலேயே.
அதே மாதிரி இங்கேயும் இருக்குது.
பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து நம்ம உள்ள போய் பார்ப்போம் இங்க எப்படி என்ன ஏது அப்படிங்கிறது.
செட்டப்லாம்
ஆனா இங்க வந்து குறிப்பா வந்து மாப்பிள்ளை சொல்ல மாட்டேன், சஹர் ஃபுல்லா 30 நாளுமே இங்க வந்து சாப்பாடா நைட்டு.
சகர் 30 நாளைக்குமே விருந்து. ஆமா, பெரிய பெரிய பறக்கத்து இதெல்லாம் உண்மையிலேயே.
ஆமா, பெரிய பரக்கத்து. அதனால சஹருக்கு இந்த ஏரியாக்கள்ல வெளியூர்ல இருந்து வர்றவங்க யாராவது இன்கேஸ் வந்து சஹர் செய்ய முடியல அப்படின்னா சாத்தான்குளம்னு அந்த ஹைவே வழியே சாத்தான்குளம் ஊரு உள்ள வந்தீங்கன்னா 30 நோம்புக்குமா சஹர் சாப்பாடு இருக்கு.
ஒரு நாள் வரணும், சகருக்கு வரணும். ராமநாதபுரம் ஹைவே வழியில. ஆமா, 30 நோம்புக்கு கண்டிப்பா வெளியூர் மக்கள்லாம் சில சில வருவாங்கல்ல, வந்தாங்கன்னா சாப்பிட்டு போயிடலாம்.
ஆமா, வெளியூர் மக்கள் நிறைய பேர் வருவாங்க. இன்கேஸ் சாப்பாடு எங்கேயா கிடைக்கலன்னா நேரா இந்த ஊருக்கு வந்துட வேண்டியதுதான்.
கிடைக்கலன்னா நேர. ஆமா, பெருசா சும்மா முரட்டுத்தனமா இருக்க.
இது வந்து மதுரை அன்னை மைமூன் அம்மாள் பல்கிஸ் அம்மாள் நினைவகம் மகான் ஜனாப் முகமது அலி அவர்களால் கட்டப்பட்ட பெண்கள் துருவை பள்ளி மதரசா.
மைமனம்மா பெண்கள் ஒலிம்பிய வருஷா.
பரவாயில்ல, இங்கேயும் இல்லாம இருக்குது. இது வந்து இங்கிட்டு அப்பல இங்க வர இங்கிட்ட ஒரு டேபிள் போட்டிருக்காப்ல.
ஆனா பெருசா இருக்குமா சார்? ரொம்ப பெருசு என்ன? பிள்ளைங்களுக்கா, சின்ன பிள்ளைங்களுக்கா?
ஆமா, அந்த பக்கம் நம்ம என்ட்ரன்ஸ் வழியா போயிடும், அங்கிட்ட போயிடும்.
சரி சரி சரி.
பள்ளி வந்து இது ரொம்ப பழமை வாய்ந்த பள்ளி ஆமாப்ல.
அதான் பார்த்தா தெரியுது, உள்ள உள்ள தூண்கள்லாம் பழைய காலத்து தூண்கள்லாம் அப்படி.
பழைய காலத்து தூண்கள் தான். ஆனா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிங்கிறது நம்மளுக்கு சரியா தெரியல.
சேமியா, சேமியா கூழு அப்படின்னு சொல்லலானே.
சேமியா கஞ்சி.
சேமியா பாயாசமா?
சேமியா இன்னைக்கு நம்மளுக்கு வரையில சேமியாவா போச்சு.
சேமியா பாயாசம். ஆமா, அன்னைக்கு வந்ததுக்கு சேமியா ஓகே தான்.
ஆமா அப்பல
மிச்சம் வங்கி இருக்கு வேகமா
சேமியா கஞ்சி இதுல கொஞ்சம் ஊத்துக்கண்ணா, குறவா இருக்கு.
பத்தாது, ரெண்டு கம்மியா இருக்கு.
ஓகே வா.
மாஸ்டர், நம்ம இதுக்கு சாத்தான்குளம் வந்ததுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு வித்தியாசம் தான்.
என்னன்னா இன்னைக்கு பாயாசம்,
இன்னைக்கு வந்து பாயாச கஞ்சியும் வடை வடை அது வந்துருச்சு.
பாயாசம் வடை, தேசிய சாப்பாடு வடை, அது வந்துருச்சு எப்பவும் போல வழக்கம் போல.
அது இல்லை எப்பவும் வந்துருச்சு.
ஆமா
அந்த கஞ்சி நோம்பு கஞ்சி தான் இன்னைக்கு இல்லை.
ஆமா, அது இல்லை இன்னைக்கு. ஆனா வந்து நமக்கு பாயாசம் கிடைச்சிருக்கு பத்தில.
அது பாயாசம் கிடைச்சிருச்சு.
ஆமா, பாயாசம் வடை ரெண்டும் கிடைச்சிருக்கு இப்போதைக்கு.
குடிச்சு பாத்திரம் வேண்டிய இதை
பிள்ளையெல்லாம் நோம்பு வரக்கு ரெடி ஆயிட்டாப்புல. எல்லாம் குட்டி குட்டி பசங்களா இருக்காங்க.
நோம்பு திறந்து கொஞ்சம் டயத்தை இழுத்துருவோம் மாப்பிள்ள. எப்போதும் மாதிரி தான் நம்மளுக்கு பேரிச்சம்பழம்,
எப்போ மாதிரி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமா, பேரிச்சம்பழம் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
இதுதான் பேரிச்சம்பழம்.
ஆனா நம்ம பக்கத்துல கிடைச்சி ஜூஸ் கிடைச்சிருக்கு, தண்ணி கஞ்சி.
ஆமா, வடை அந்த கஞ்சி அப்படியே குளிச்சு பார்க்கணும். ஜூஸ் வந்துருச்சு கடைசியில ஒரு ஜூஸ், தண்ணி போத்தா.
ஆமா, ஆரம்பத்திலே உள்ள பாஞ்சிட்டா ஒருத்தன். சரி, இந்த பிள்ளைய
வடையை சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பயில யாரும் கஞ்சி குடிக்க மாட்டாங்கன்னு என்னன்னு தெரியல மாப்பிள்ள. இந்த பயிர்களுக்கு பாதி பேருக்கு கஞ்சியை காணாமா.
அதனால ஆமா உண்மைதான்.
சின்ன பையில கஞ்சி குடிக்க மாட்டாங்க, எனக்கு கொடுக்கல என்னமோ தெரியல,
ஆமா, பத்து பாயாசம் இருக்கு.
சொல்ல முடியாது. வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண.
ஆனா இருந்தாலும் பாயாசம் தான் இருந்திருக்கு, நல்லா தான் இருக்கு.
பாயாசம் இந்த வடை நல்லா இருக்கும்.
வடை பாயாசம் செம்ம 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 சூப்பரா இருக்கு. என்ன காம்பினேஷன் நல்லா இருக்கு.
வடை பாயாசத்துக்கு ஒரு காம்பினேஷன் தான் மாப்பிள்ள.
ம்
சிங்கப்பூருக்கு நான் முத முதல்ல போகல,
ம்
முதலாளி இந்த ஊர் தான்.
ஆ ஓ,
ஆமா, எடுத்ததான் முதலாளி சிங்கப்பூர் ஸ்டார்ட் ஆகும்.
அதான் உணவு. ம், நம்ம கொஞ்சம் இருப்போம்ல. வடை பாயாசம்னால ருசி தான்.
வட்டையோட மாப்பிள்ள தயிர் வடை இருக்கும், அப்புறம் வந்து இது சாம்பார் வடை இருக்கு.
உளுந்த வடை ம்
ஆனா இந்த வடை இருக்குது, அந்த பாயசத்துல முக்கிய அடிக்கிற வடை, இது ஒரு டேஸ்ட் தான்டா.
இது டேஸ்ட் தான்.
ம்
நல்லா ருசியா இருக்குண்ணே.
ம்
பாயாசம் முக்கல் சாப்பிட்டது.
பாயசம் சூப்பரா இருக்குடா மாப்பிள்ள.
ஆ, வடையை வச்சுட்டு குடிச்சு பார்க்கணும் இப்ப எப்படி இருக்குன்னு.
பாயசம் சூப்பரா இருக்கு.
ம், நமக்காக வந்து ஜூஸ் வாங்கி போயிட்டால, ஜூஸு தண்ணி பாட்டில்.
ஆமா, ஜூஸ் இருக்கு. ஆமா, இங்க என்ன இவ்வளவுதான். ஒரு சில இடங்கள்ல அந்த சம்சா அதெல்லாம் கொடுப்பாங்க. இன்னைக்கு இங்க எதுவுமே
இன்னைக்கு அதாவது ஒரு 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 நாள் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. நம்ம வந்து வர்ற நாள் வந்து இப்படி மாட்டிக்கிறோம்.
ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி. அதுதான்
நாங்கள் சோறுலாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நம்ம அந்த நாள்லாம் வர முடியல பாருங்க.
டெய்லி நைட்டு சோறா மாப்பிள்ள இங்க
ஆமா, டெய்லி சோறு இருந்து சாப்பாடு 30 நாளைக்கு ரொம்ப பெரிய விஷயம் இல்லைனா.
சோறு இருந்து. ம் நமக்கு
அப்புறம் பண்டு சாதாரண விஷயம் இல்லை.
ஆமா, பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு 30 நாளைக்கெல்லாம் இங்க யாரும் கொடுக்குற மாதிரி தெரியல, இங்க மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த சின்னக்கடை பிள்ளைஸ் கேள்விப்பட்டிருக்கோம்.
சின்ன கடை பேச
சில இடங்கள்ல இருக்குது. ஆமா, அங்க சாப்பிடலாம். வெளியூர்ல வரவங்க சின்ன பிள்ளைய சாப்பிடலாம், அங்க சாப்பிடலாம், இங்கே இல்லைனா இங்கே சாப்பிடலாம்.
ஆமா.
இருக்கு, வந்து பறக்கத்தா இருக்கு. ஆமா, இன்ஷால்லா வந்து ஒரு சகர் வந்து போட்டு பார்க்குறேன்.
சரு வந்துக்கு இன்னொரு நாளைக்கு நம்ம வந்து எடுப்போம்.
இன்ஷால்லா வந்து இருப்போம்.
அது எடுத்து நோன்பு கஞ்சி ஃபர்ஸ்ட்
இல்ல, வந்து நம்ம இஃப்தாருக்கா போயிட்டு இருந்தோம். இஃப்தாருக்கா நம்ம நோன்பு திறக்க மட்டும் போயிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையும். அருமையா இருக்கு.